பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
டேய் மாயாண்டி, நம்ம ஊர்ல வருஷ வருஷம் நடக்கிற குதிரை பந்தயத்துல நம்ம குதிரை ஒரு பய ஜெயிச்சது இல்ல. இந்த வருஷமும் நீ தான் ஜெயிக்கணும். அந்த கருப்பு பயலுக மூஞ்சில கரிய பூசணும். பின்னாடி குதிரை கடிக்கும் போல இருக்கு. இதான் குதிரையா?
வணக்கம். வணக்கங்க.
வணக்கம். ம் வருஷா வருஷம் நம்ம ஊர்ல நடக்கிற குதிரை பந்தயம் மாதிரி இந்த ஜில்லாவிலேயே கிடையாது.
குதிரைகளா ரெடியா?
விவசாயம் இல்லாம குதிரைங்க ரெடியான்னு கேக்குறேன், ஆளுங்க ரெடியான்னு கேளு.
சரி சரி, பந்தயத்தை ஆரம்பிக்க வேண்டியதானே?
ஆ.
துரோகி.
அமைதி அமைதி. இப்ப பந்தயத்துல ஜெயிச்ச நம்ம சொக்கனை நம்ம பண்ணையார் பாராட்டி பேசி பரிசு வழங்குவார்.
அவனை நான் என்ன பாராட்டுறது?
ஏதோ குதிரை தயவால ஜெயிச்சுட்டான்.
நான் குதிரையை பாராட்டி பேசுறேன்.
இவர் என்ன பாராட்டுறது? ஜெயிச்சோ என் மகன், நானே பாராட்டி பேசுறேன். Ladies and gentlemen of Kottampatti, in the conducted chariot race, my son has come in the first place and won the race. It is not a pleasure to me alone. It is a pleasure to one and all who have gathered here. Thank you, thank you, thank you all. Ah.
எப்பா தமிழ்லயே பேசுவா.
அதாவது நடந்து முடிந்த இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற என் மகன் வீர திருமகன். கை தட்டுகோ, கை தட்டுகோ.
எப்பா எப்பா நெஞ்சு வலிக்குது.
இது வரைக்கும் நான் இப்படி அவமானப்பட்டதே இல்லை.
ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை அவமானப்பட்டிருக்கோங்க.
இப்படி பட்டது இல்லையா?
விவரமா சொல்லுங்க.
அந்த பையன் திடீர்னு இங்கிலீஷ்ல லா பேசுறான், திடீர்னு பேசுறான், திடீர்னு பேசவே மாட்டேங்கிறான். அவன் யாருன்னு கண்டுபிடிச்ச அவன் மோமுடிய கிழிக்கிறேன்.
ஆமா, நீங்க அவனை கிழிக்கணும்ன்றீங்க, அவன் ஆறு விரல்கார முகமுடி கிழிக்கணும்ன்றான். சீக்கிரம் யாராவது ஒரு ஆள் கிழிங்க, நான் பார்க்கணும்.
பேச.
பாவம், அவருக்கு அடிபட்டிருக்கும் போல இருக்கு. எப்படியாவது போய் அவரை பார்த்தாகணுமே. எப்படி போறது?
அண்ணே அண்ணே,
என்னம்மா, ஏமா இப்படி ஓடி வர?
செண்பகம் உன்னை பாக்குறதுக்காக ஆம்பளை வேஷத்துல வைத்தியர் மாதிரி இங்க வரானா.
ஆம்பளை வேஷத்துலயா?
ஆமாண்ணே, நீ அவகிட்ட ஏமாந்துறாத.
சரி சரி, நான் கவனிச்சுக்கிறேன், நீ போமா.
இப்ப நானும் அவ கூட தான் இங்க வருவேன், வரட்டுமா?
Rukmani, Rukmani, ம், எப்படி இருக்கு என் வேஷம்? அசல் ஆம்பளை மாதிரியே இருக்கு. ரொம்ப கொஞ்ச உன் கற்புக்கே ஆபத்து. போடி வா போலாம்.
ஏம்மா, ஏம்மா, ஐயோ,
அண்ணே, அண்ணே, வைத்தியர் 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 வந்தாச்சு.
வாங்க வாங்க வைத்தியரே, வாங்க. நீங்க எப்ப வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அதான் வந்துட்டேன்ல.
வைத்தியரை பார்த்தா ரொம்ப இளசாவும் இருக்காரு, புதுசாவும் இருக்காரு.
என்னையா இழசு புதுசுன்னு பேசிட்டு இருக்க? நான் இந்த ஊருக்கு பழசுதான், நீதான் புதுசு.
என்ன உங்க பேச்சே ஒரு தினுசா இருக்கு. ஐயப்பா,
ஐயோ, என்னையா எங்க வலிக்குது?
எங்க வலிக்குதா? எம்மா,
ஐயோ, என்னையா வேட்டி அமுக்குற?
அட என்ன வைத்தியரே, வேட்டி அவுந்துருச்சு கட்டுறேன். சரி சரி உட்காருங்க. வைத்தியரே, நீங்க ரொம்ப தான் வைக்கப்படுறீங்க.
ஐயோ, ஏன் இப்படி கத்துற? எங்கதான் அடிபட்டது?
எனக்கு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
என்ன வெக்கமா இருக்கா?
நீங்களும் நானும் ஒண்ணு, பக்கத்துல பொண்ணு, அதுவும் நின்னு பாக்குதே.
அதுக்கே இந்த ஆட்டம் ஆட்டுற?
சும்மா ஒரு எதுக்கு தான். பாப்பா, வைத்தியர் தனியா வைத்தியம் பார்க்கணும், நீ போமா.
சரி, ஐயோ போயிடாத, போயிடாத.
போ போமா.
அடடடட, ஒருவனுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிம்பாங்க. அந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் என்ன போட்டு இந்த இடி எடுக்கிறீங்களே. வைத்தியரே, நீங்க இருந்து தனியாவே வைத்தியம் பார்த்துட்டு வாங்க. நான் இனிமேல இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல. நான் வரேன்.
ஏய் ஏய்
வைத்தியரே, அந்த பொண்ணு உங்களை ஒரு தினசாவே பாக்குது. பின்னாடி கின்னாடி போயிடாதீங்க, உங்களை அதை கெடுத்தாலும் கெடுத்துரும்.
அப்படியா? ரொம்ப அனுபவம் போல இருக்கு.
நான் பார்க்காத பொண்ணுங்களா? எங்க ஊர்ல போய் கேட்டு பாருங்க, பாதி குழந்தைங்க என்னதான் அப்பா அப்பான்னு கூப்பிட.
பொம்பளை விஷயத்துல நீங்க எவ்வளவு மோசமானவரா?
வைத்தியரே, எதுக்காக இப்படி அழறீங்க? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
நான் வரேன்.
வைத்தியரே இருங்க இருங்க.
ஒண்ணும் இல்ல, நான் வரேன்.
சரி சரி, போறதுதான் போறீங்க, தொங்குற மீசைய கொஞ்சம் ஒட்டிட்டு போங்க.
மீசியா?
செண்பகம், நீ ஆம்பளை மாதிரி நடிச்ச, நானும் பொம்பளை பின்னாடி சுத்துற மாதிரி உங்ககிட்ட நடிச்சேன்.
அப்படியா?
ஆமா, உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் மனசார கூட நினைச்சு பார்த்ததில்ல.
கருப்பையா, கருப்பையா, என்னையா யோஜனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. வாஷிங்டன்ல இருக்கிற ஜான் கென்னடிக்கு ஐஸ்கிரீம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். போயிங்ல கோயிங் பண்ணலாம்னா பிளைட்டுக்கு டிக்கெட் கிடைக்கல. நாமளே ஒரு ஹெலிகாப்டர் வாங்கினா என்ன அப்படின்னு நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஹெலிகாப்டர் வாங்குற அளவுக்கு உன்கிட்ட ஏதியா பணம்?
அதானே ஏம்மா, ஏம்மா நீங்க சிறையெல்லாம் கொடுப்பீங்களா? அதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து.
அந்த சில்லறையில ஹெலிகாப்டர் கொடுத்துருவாங்களா?
அம்மா, ஐயர் பர்ச்சேஸ்ல அம்மாவை தவிர எல்லாம் வாங்கலாம்.
யோ, நீ அளந்தது போதும், சுமாரியா.
அம்மா, ஐயாவும் பையன் வெளியூர் போயிருக்கிறாங்களா? அவங்க எப்ப வருவாங்க?
அதுக்கு ஏன் ஏன் அழற?
ஐயா வர்றதுக்கு ரொம்ப நாளாகி போச்சுன்னு வச்சுங்க. இம்மா பெரிய வீட்டுல நீங்களும் நானும் தனியா இருக்கிறோமா, பாக்குறவங்க பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்க. அது இல்லாம நான் வேற ஆயா இருக்கிறோம்.
யோ, உனக்கு வாய் ரொம்ப நீளமா தான் போச்சு. ஐயா வரத்துக்கு இன்னும் ரெண்டு மாசம் ஆகும். அதுக்குள்ள ஒரு கிராமத்துக்கு போய் நிலப்புலனெல்லாம் வாங்கலாம்னு இருக்கேன்.
நம்ம எந்த ஊருக்கு போறோமா?
கொட்டாம்பட்டி.
அம்மா, இப்படி எல்லாம் ஆத்த கலந்து போகணும்னு சொல்லியிருந்தா நான் இங்க வந்தே இருக்க மாட்டேன் தெரியுமா?
ஆமா ஆமா, நீ லண்டனுக்கு போ, உனக்கு பிரிட்ஜ் கட்டி வச்சிருப்பாங்க.
இல்லம்மா, கொலம்பியா மினிஸ்டருக்கு போன் பண்ணி நான் உடனே பிரிட்ஜ் கட்ட சொல்றேன்.
ஒண்ணும் சொல்லாதீங்க, இவர்தான் அந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம்.
என்னடா இந்த கிராமத்துல எனக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்குது?
உங்க சம்சாரத்தை ஐயா பார்க்கணும். ஏன் அழுவுறீங்க?
எனக்கு கண்ணாலமே ஆவலிங்கோ.
என்னது, கல்யாணமே ஆகலையா? அப்ப வீட்டுக்குள்ள இருக்க அம்மா யாரு? தள்ளிக்கிட்டு வந்ததா?
யார பார்த்து அந்த கேள்வி கேட்கிற? அதான் என் முதலாளி அம்மா.
வேலைக்காரனா? உனக்கு போய் வேஸ்டா இடுப்புல துண்டை கட்டின பாரு.
யோ கோப்படியா?
இவர் யாரு? கோயில் பூசாரியா?
கோயில்ல உண்டை கட்டி வித்துக்கிட்டு இருந்தாரு.
ஓ
இவர் தான் இந்த ஊரு பண்ணையாரு.
ஏம்மா!
யார் நீங்க?
நாங்க யாருன்னு சொல்றது இருக்கட்டும், வந்தவங்களை உட்கார வைக்கிறதான் தமிழ்நாட்டு பண்பாடு.
மரியாதை கொடுக்க மாட்டீங்களோ?
நல்லவங்க கெட்டவங்க தெரிஞ்சுக்காம நான் யாரையும் உட்கார சொல்ல மாட்டேன்.
அப்படின்னா எங்களை கடைசி வரைக்கும் உட்கார சொல்ல போறதில்ல.
யோ சுமாரியா. அம்மா நம்ம ஊர்ல இன்னைக்கு நிலம் வாங்குறதா கேள்விப்பட்டு, உங்க நிலத்துல விதைக்கிறதா இருந்தாலும் உழுவுறதா இருந்தாலும் அறுக்கிறதா இருந்தாலும் நம்மள கேட்டுதான் இங்க எல்லாம் நடக்கணும். நம்ம இல்லைன்னா இங்க ஒரு அணு அசையாது.
ஒரு வயலும் உங்க நிலத்துல இறங்க மாட்டேன்.
மிரட்டலா?
இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். பட்டணத்தையே பொட்டலமாக்கி மடிச்சவனா என்கிட்டயே சவாலா?
என்ன பட்டணம் பட்டி கடை பார்த்து சவால் விடுதா?
அதுக்கு முன்னாடி உன்னோட தெரிஞ்சுக்கம்மா, ஆயிரங்காலத்து பயிர்ல இருந்து ஐயாறு எட்டு வரைக்கும் இங்க யூரியா போட்டா கூட முளைக்காது. நம்ம பர்மிஷன் கேட்டுதான் முளைக்கும். ஞாபகம் வச்சுக்க. உங்க பொட்டல் நிலத்துல எந்த பொடி பையன் இறங்குறான் நான் பாக்கிறேன். கணக்கு வாயா.
நீங்க போங்க, உங்க பெருமையை பத்தி அம்மா கிட்ட எடுத்து சொல்லிட்டு
எடுத்து சொல்லியா சவாலா விடுற பாக்கிறேன்.
அந்த ஆள் கிடக்குறாங்க. நீங்க நமக்கு ஒரு நூறு ரூபாய் விட்டுங்க. அருமையான ரெண்டு ஆளு உங்க நிலத்துல வேலை செய்யறதுக்கு இப்பவே கூட்டு வர்றேன்.
அப்படியா?
ஆமாங்க, நாளைக்கே அந்த ரெண்டு பேரும் உங்க நிலத்துல வேலை செய்வானுங்க.
கருப்பையா, நூறு ரூபாய் கொடு. நல்ல ஆளுகளா பார்த்து கூட்டிட்டு வாங்க.
அருமையான ஆளுங்க, கரு கருன்னு கருப்பா இருப்பானுங்க பாருங்க.
ஏம்பா, ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா கூட்டு.
உனக்கு எதுக்கு என்ன ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்?
ஐம்பது ரூபாய் எதுக்கா? இப்ப முதலாளி மாஸ்டர் சொன்னதை அப்படியே பண்ணாருக்கிட்ட நான் சொல்லிட்டுமா? வசதி எப்படி?
அடே, நான் அமுக்கியா கொண்டுருவேன், கூப்பிடாத. இந்தா வர்றேன், இரு, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
யோ, ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடு.
எதுக்கண்டா?
நீ அந்த ஆள்கிட்ட ஐம்பது ரூபா பணம் வேணா நான் அம்மா கிட்ட சொல்லட்டுமா? வசதி எப்படி? அம்மா
பேச போறா.
கொடு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இங்கடா எட்டு குருன்னு உருண்டு ஓடி.
இந்த பாருங்கப்பா, வேலை வேலைன்னு அலைஞ்சீங்க, ஒரு அருமையான வேலை. அம்மாவை பார்த்து நிமிர்ந்து பேசக்கூடாது, குனிஞ்சுதான் பேசணும்.
ஏங்க?
ஒரு மரியாதை தான்.
இத பாருங்க, நீங்க வேலை வாங்கி கொடுங்க, நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன்.
நீங்க கவலையே படாதீங்க, துண்ட தோள் மேலேயே போட மாட்டோம். இடுப்புல கட்டிக்கிட்டு குஞ்சத்துல நிமிராம பேசுறோம்.
குனிங்க குனிங்க. அந்த அம்மா கூப்பிட போறோம்ப்பா. அம்மா அம்மா, நான் சொல்லல வேலைக்கு ரெண்டு பேரு, அது இவங்க தான்.
ஆமாங்க, உங்க நிலத்தை உயிரை கொடுத்தாவது உழுது உண்மையா பாடுபடுவேங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அபிராமி.
அபிராமியா? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க அப்பாவுக்கு பொம்பளை சாமினா பக்தி அதிகம். அதுவும் வேலை கிடைச்சிருச்சு பாருங்க. அதான் ராஜராஜேஸ்வரி, மூகாம்பிய, குப்படியம்மா, முப்படியம்மா எல்லா சாமியும் மொத்தமா கூப்பிடுறாரு.
ஆமாங்க.
Very good. பாருங்கய்யா, எனக்கு பணம் பெருசு இல்ல, கௌரவம் தான் பெருசு. அந்த பண்ணையார் என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கான். நாளைக்கே அந்த பண்ணையார் கண்ணு முன்னாலே நீங்க என் நிலத்துல இறங்கி விழணும். என்ன என்ன
என்ன எந்த அடி அடிக்கிறீங்க? உங்களோட பெரிய வம்பா போச்சே. சொல்லுங்க ஐயா.
சரிங்க.
பாரியா கணக்கு, நான் எதிர்பார்த்ததை விட நீ நல்ல ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் நூறு ரூபாய்.
சரிங்க. எனக்கு இப்ப பணம் வேணாங்க, நிலைமை சரியில்லை, நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
எதுக்கு? சரி, நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வேலைக்கு வந்துருங்க.
தள்ளிய
யோ, ஏன் அப்படி பாக்குற?
இந்த பெரிய குடுமி மாவாட்டுறத நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறேன். ஒருவேளை இங்கிலாந்துலயோ, அமெரிக்கா,
அங்கே இருந்த குடுமி, அங்கே இருந்த கருப்பு, அங்கே இருந்த மூக்கு.
ஜப்பான், No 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 no, இந்தியாவிலே ஏதோ ஒரு இடத்துல பார்த்திருக்கிறேன்.
நீ எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. குடியா மகனே, நீ வா, நம்ம போ.
இந்த நான் எங்கேயோ பாத்திருக்கனே. அட, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இங்கதான்.
இந்த ரெண்டு குடுமி பசங்களும் நம்ம கிட்ட கேம்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இமிடியேட்டா ஜேம்ஸ் பாண்டுக்கு ஒரு போன் பண்றேன், பாத்துறேன்.
அப்பா
எப்பா எப்பா குடுமையை கழட்டிட்டீங்க?
டேய், இந்த குடுமையும் வேணாம், இந்த கிராமமும் வேணாம். இந்த குடுமி வச்ச நாள்ல இருந்து குடும்பமும் நடத்த முடியல, கோர்ட்டுக்கும் போக முடியல. இந்த நேரம் பார்த்து உங்க அம்மா வேற இங்க வந்து தங்கி இருக்கிறான். டேய், என்ன ஆள விட்டா போதும், நான் போறேன்.
எப்பா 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 இங்க பாருப்பா, காரியம் கை கூடுற நேரத்துல வேணாம்ப்பா. எப்பா
ஏண்டா உனக்கு சம்சாரம் வேணும்ன்றதுக்காக என் சம்சாரத்துக்கிட்டயே என்ன அடி வாங்கி சாக சொல்றியா?
ஆ, இன்னைக்கு நேத்து அடி வாங்குற, எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா.
அதெல்லாம் முடியாது. நேரா உங்க அம்மா கிட்ட போய் நடந்தது சொல்லிடுவோம். அடே, அவ கண்ணகி அவர்த்துக்கு முன்னால காலில் விழுந்துருவோம்டா.
அப்பா, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? இப்பதான் பண்ணையாருக்கு அம்மாவுக்கு நிலத்தகராறு வந்திருக்கு, அம்மா சவால் விட்டுருக்காங்க. அந்த சவாலை நம்ம ஜெயிச்சு கட்ட வேண்டாமா? நீ எல்லாம் ஒரு புருஷன், ஒரு லாயர். வெக்கமா இல்ல? நான் மட்டும் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு எத்தனை தடவை அடிச்சிருக்கும்? ஒரு தடவை நான் சொரிஞ்சிருப்பனா?
மகனே, இன்னைக்கு ராத்திரி முழுக்க சொறி.
யாரு தலைய?
உன் தலையதான்.
என்னால நீ கெட்ட, என்னால நீ கெட்ட, என்னால நீ கெட்ட.
நான் கெட்டேன். உன்னால நான் கெட்டேன்.
வேலை செய்யும் போது என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதானே என்னையா பேசி கிடக்குறீங்க? இப்படியே பேசிட்டு இருந்தா ஃபாரின்ல இருந்து ஃபார்மரை கூட்டு வந்து இறங்குவேன். ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
என்னையா இங்கிலீஷ்ல பேசிக்கிட்ட?
தமிழ்நாட்டுல இங்கிலீஷ்ல பேசினா தம்மா பயப்படுவாங்க. உனக்கு தெரியும், நீ பேசுறது.
பாத்தீங்களா, இது வரைக்கும் வயலுக்கு பக்கத்துல நீங்க ஸ்டூல் கூட போட்டு உட்கார்ந்தது கிடையாது. அந்த அம்மா சேர் போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. போற போக்க பார்த்தா உங்க கையில இருக்க ஆட்சி அந்த அம்மா கையில மாறிடும் போல் இருக்கு. அப்புறம் அம்மா ஆட்சியால நீங்க அடியாளா மாற போறீங்க.
நான் அடியாள மாற போறேன்னா அந்த அம்மா ஆழம் தெரியாம காலை விட்டுருக்காங்க. இப்ப பார். நீ வாயா.
இல்ல, எனக்கு வகுத்த கலக்கிட்டே இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ போயா, நீ வாடா. என்ன வெளியூர் வெள்ளக்கோழி நம்ம ஊர்ல வந்து விவசாயம் செய்யுதோ?
என்ன கோழி கீழின்னு பேசிக்கிட்டு? நீ என்கிட்ட சவால் விட்ட, நான் ஜெயிச்சுட்டேன்.
ஜெயிச்சிட்டியா? டேய், ஒரு பையன் வேலை செய்யக்கூடாது, ஷூட் பண்ணிடுவேன். <laughs> இப்ப பாத்தியா யார் ஜெயிச்சதுன்னு? என்னடா வேடிக்கை?
ஏமா, இந்த புது குடிமை ரெண்டு பேரும் உனக்கு அடியாளா? இவங்களை வச்சு நீ விவசாயம் பண்ணிடலான்னு பாக்குறியா? ஒழுங்கா நீ அந்த பையன்களை ஓடி போ சொல்லு.
போக சொல்லலைன்னா என்னையா பண்ணுவ?
தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க.
என்னையா தப்பு பண்ண?
என்னையா தப்பா? என்ன கேட்காம இங்க இடம் வாங்கின தப்பு, என்ன கேட்காம இந்த பையன்களை வேலைக்கு இறக்குனது தப்பு. இப்ப என் எதற்கு இப்படி உட்கார்ந்து காலுக்கு மேல கால் போட்டிருக்கே, அது அதை விட தப்பு. என்ன பார்த்து என்னையா பண்ணுவேன்னு கேட்டியே, அது மகா தப்பு. இருந்தாலும் பொம்பளையாச்சே, நான் பாக்குறேன்.
சரியா? அம்மா விட்டுடு, என்ன விட்டுடு. அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளைங்க தானே. நீ கில்லடியா இருந்தா அவங்க கிட்ட உங்க கைவரிசையை காட்டிப்பாரு. எப்படி மாத்தி விட்ட பாத்தியா?
சின்ன பசங்களா, சில்லறை வேணாலும் தரேன், டக்குன்னு கடப்பாறைய போட்டுட்டு ஓடிப்போ.
ஏய், எங்களை என்ன சில்லற பசங்க நினைச்சியா?
டேய், உழைக்கிறவன உழைக்கவனான்னு சொல்றியே, நீ எல்லாம் பெரிய மனுஷன்.
பர்மிஷன் இல்லாம நெஞ்சு மேல கை வைக்கிறேன். நான் ஊருக்கு பெரிய மனுஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேடா. ஐயோ, ஐயோ, நம்மால அடிக்கிறானே. டேய், உழைக்க வந்த இடத்துல இவ்வளவு திமிரா நடந்துக்கிறீங்களே, நான் பிறந்த இடத்துல எவ்வளவு திமிரா நடந்துக்குவேன், உங்களை விட்டுருவேன். டேய், ஓடி வாங்கடா. அருவா எடுத்துட்டு வந்து இந்த குடுமியில அறுவடை பண்ணு. விடாத.
ஏமா ஒரு பழைய பிளேடு இதா?
எதுக்குயா?
அந்த பண்ணையார் முகத்தை கீச்சிடுறேன். இந்த பாருமா,
வாங்க வாங்க, என்னாச்சு என்னாச்சு?
அது வந்துங்க.
நீ விடுறா. என்ன ஆச்சா? அவன் துண்டக்காரன் துணியக்காரன் ஓடுற அளவுக்கு பண்ணிட்டல. இனிமே அந்த பண்ணையார ஆள ஒண்ணு ஒருத்தரம் பண்ண முடியாது. கைய காலெல்லாம் உடைச்சு மண்டையெல்லாம் உடைச்சு மதுரைக்காரன் நிரூபிச்சல.
எப்பா
இவனும் தான் இவனும் தான்.
Very good. பாருங்க, என் மகனும் புருஷனும் இருந்தா கூட இவ்வளவு உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்க யாரோ எவரோ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. கருப்பையா, ஒரு ஐநூறு ரூபாய் கொண்டாந்து கொடு.
அமௌண்ட் ஐநூறு ரூபான்னு முதல்ல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நானே போய் அடிச்சுட்டு வந்திருப்பேன்.
ஏமா, கேவலம் பணத்துக்காகத்தான் சண்டை போட்டோம்னு நினைச்சீங்களா? உங்க குணத்துக்காக. போக போக நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
அப்பா
நாங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. வாடா.
என்னையா?
நானே ஏற்கனவே பயந்து போயிருக்கேன்.
பயமா? எதுக்கு?
உன்னை பார்த்துதான்.
என்ன பார்த்தா?
கல்யாணத்துக்கு அப்புறம் பயப்படணும் பாரு, அதான். அது சரி, உங்க அண்ணன் கிட்ட நான் பொண்ணு கேட்க வந்தா நீ வேணாங்கிறிய, ஏன்?
யோ, எங்க அண்ணனை பார்த்தா எனக்கே பயமா இருக்கியா, அதான்.
ஆமா, இப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு உனக்கு கூழுக்கு ஆசை, மீசைக்கு ஆசை.
ஐயே, மீச எனக்கு பிடிக்காதியா?
ஏன்?
கொத்து
குத்துனா உனக்கு பிடிக்காதா? அப்ப குத்தாம உனக்கு ஒரு முத்தம் தரேன்.
யோ, என்ன அது? பகல் நேரத்துல யாராவது பாத்துட்டு போறாங்க.
பகல்னா உனக்கு பிடிக்காதா? அப்ப நாளைக்கு ராத்திரிக்கு வரையா?
போயா, அதெல்லாம் முடியாது.
அப்ப உனக்கு எப்ப கொடுக்காம விட மாட்டேங்க.
செண்பகம்.
விடுடா, வரேன்.
நாளைக்கு
ம் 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 யோ, காலை ஆட்டாதய்யா.
யோ, என் காலு நான் ஆட்டுவேன், உனக்கு என்ன வந்தது?
உன்னது ஆட்டும் போது என்னது சேர்ந்து ஆடுது இல்ல?
வேணானா நீ மடக்கிக்க. ஐயோ, கொசுத்தோல பொறுக்க முடியலப்பா.
யோ, ஏன் காலியா? உன் காலுதான் யானை காலு மாதிரி இருக்க, இது கூட அடையாளம் தெரியல.
பெருசுங்களா, பேசாம தூங்குங்க.
ஏய், இவன் என்னடானா ஆட்ட வேணாங்கிறான், இவன் என்னன்னா பேச வேணாங்கிறான். இந்தியாவுக்கு சுதந்திரம் எனக்கு சேர்த்துதான் வாங்கியிருக்கு.
அடாடாடாடாடா, போராட்ட வீர மாதிரி பொழுது விடுகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பிய. படியா பல ஆட்ட ஆரம்பிச்சுட்டாங்கய்யா. உரிமைக்கார பசங்க நம்ம இல்லாம படுக்கவே மாட்டேங்கிறானுங்க. ஐயோ, பொண்டாட்டி நினப்பு வந்துருச்சு. கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நீ கலைய வேண்டிய கதையா போச்சு. வீட்டுல பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ரோட்ல படுத்து தூக்க வேண்டிய நிலைமையா இருக்கே.
அடடா, அந்த கோணச்சடை குயில் இன்னைக்கு ராத்திரி வரேன்னு இருக்கான், எப்படியும் வந்துருவா. என்ன பண்றது? இருக்கவே இருக்கா நம்ம பொண்டாட்டி அபிராமி. அபிராமி, கேவலம் பொண்டாட்டி கிட்ட கூட புருஷன் நான் தான் சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆகிட்டேன்.
ச்சே, இந்த ரெண்டு கிழட்டு முண்டங்க கிட்ட மாட்டிக்கிட்டு பெரிய அவஸ்தையா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி செண்பகம் வேற வரேன்னு இருக்கா. எப்படியாவது அவளை சந்திக்கணும். எப்படி போறது? எங்க அப்பனை கூட ஏமாத்திடலாம், சொம்பு சொதப்பிடுவானே.
ம் ம் ஏ, என்ன விளையாடுறியா? அப்ப காலை தட்டுன, இப்ப கைய தட்டுறியா?
யோ, முன்ன தட்டுன்னு உண்மை, இப்ப சத்தியமா கைய தட்டல.
அதெல்லாம் வேண்டாம், நீ இந்த பக்கம் வந்து படு.
இப்படி மாறி மாறி படுக்கிறதுக்குள்ள பொழுது விடிஞ்சிரும். யோ, ஏன் இப்படி கத்துற?
தெரியாம கத்துட்டேன். நல்ல வேளை நான் தூங்கல. தூங்கி இருந்தா என் குடும்ப நிலைமை என்ன ஆயிருக்கும்?
சொம்புலிங்கா, சும்மா சொல்லக்கூடியதையா, சுகமாவே தட்டுற. எங்க ரெண்டு தட்டு தட்டு.
தட்டுறேன், முதல்ல நீ இந்த பக்கம் வந்து படு.
யோ, நீ படுக்கல?
இல்ல, நான் உட்கார்ந்துகிட்டே தூங்குறேன்.
சொம்பு எதுக்கு வம்பு? நான் வேணா அங்க வந்து படுத்துக்கிறேன்.
அடே வேணாண்டா, வேணாம், நீ இங்கே படுத்துக்க. ரெண்டு பேரும் அலையிறானுங்க. இவனுக்கு நம்பி உட்காந்துக்கிட்டு கூட தூங்க முடியாது போல் இருக்கு. நின்னுகிட்டே தூங்குறேன்.
ஐயோ, என் நிலைமை கூர்க்கா மாதிரி ஆக்கிவிட்டானுங்களே. கேவலம் பொண்டாட்டி வந்து வலுக்கட்டாயமா கூப்பிடுற அளவுக்கு நம்ம இருந்திருக்கோம். ஐயோ ஐயோ,
யோ, என்னையா அது உங்களோட சரியான ரோதனையா போச்சு. ஏன் கத்துற?
எப்பவுமே பண்ணையாருக்கு ராத்திரியில நான் தான் தோசை சுட்டு கொடுக்கறது பழக்கம். இப்ப அது ஞாபகம் வந்துருச்சு. நான் போய் பண்ணையாருக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நானும் வரட்டுமா?
எதுக்கு
ராத்திரி நேரமா இருக்கு, துணைக்கிட்டேன்.
இந்த மாதிரி நேரத்துல அவருக்கு ரெண்டு பேர் தோசை சுட்டு கொடுத்தா பிடிக்காது. நான் ஒரே ஆள் போய் சுட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
யோ, தோசைன்னு சொல்லிட்டு ஏன் எந்த பக்கம் போற?
அப்பா
ஏன்டா நீ போய் சட்னி அரைச்சிட்டு வரேன்றியா?
சும்மா இருங்கப்பா, விளையாடுறதுங்கப்பா. இந்த ஆளு தோசை சுடுற விவகாரத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. நான் இந்த ஆள் பின்னாடியே போய் பண்ண யாரும் இந்த ஆளும் ராத்திரில என்னென்ன தில்லு முள்ளு பண்றாங்க நான் தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
என்னடா அவ